ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஐயக்ரீம உபாஸ்மஹே. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடி படிக்கட்டு வந்து எப்படி அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மாடி படிக்கட்டு வந்து எந்த காரணத்தை கொண்டும் எந்த தாய் செவருன்னு சொல்லுவாங்க, எந்த செவரையும் அணைத்து மாடி படிக்கட்டு கட்டவே கூடாது. First point. நீங்கள் அந்த மாதிரி கட்டினீங்க அப்படின்னு சொன்னாவே அது வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். முக்கியமாக அந்த மாடி படிக்கட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வடகிழக்கு சைடில் நீங்கள் கட்டவே கூடாது. வடகிழக்கு சைடில் கட்டினீங்கன்னா பொருளாதார தடை அப்படின்னு ஒரு நிகழ்வு ஏற்படும். கடன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்களை தேடி வரும்னு சொல்லலாம். இதை வந்து எந்த திசையில் கட்டினீங்கனாலும் சரி, எப்போவுமே செவுத்த ஒட்டினாப்புல மாடி படிக்கட்டு அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது. அப்போ எந்த பக்கம் வந்து நீங்கள் மாடி படிக்கட்டு வந்து சாதகமாக வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவுத்த ஒட்டாமல், ஓகேங்களா, தனியாக மாடி படிக்கட்டு கட்டுங்க. இப்போ நிறைய சிஸ்டம் வந்திருக்கு, நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு. லாக்கிங் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கு. இந்த லாக்கிங் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா எந்த இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படியே இன்னொரு படி வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ண மாதிரி ஒரு படிக்கட்டை வந்து அமைக்கிறாங்க. சைடில் வந்து கேப் இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பென்சில் போட்டிங்கன்னா, ஒரு பென்னு போட்டிங்கன்னா கீழே விழுற மாதிரி ஒரு கேப் இருக்கணும். அந்த தாய் சவருன்னு சொல்லப்படுங்க மதர் வாலை வந்து டச் பண்ணாமல் அந்த அந்த மாடி படிக்கட்டை எடுத்துகிட்டு போகணும் கீழே இருந்து. எப்போவுமே இந்த மாடி படிக்கட்டு அமைக்கும் போது கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஸ்பேஸுக்கு இடம் விட்டுருப்பாங்க. அந்த ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குப்பையை போட்டு வச்சுருவாங்க. குப்பையை போட்டு அதை அடைச்சி அதை வந்து க்ளோஸ் பண்ணி அதில் தான் எல்லா சிஸ்டமும் வச்சுருப்பாங்க. எப்போவுமே நம்ம அட்சய வாஸ்துல நம்ம சொல்லப்படுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சொல்லுகின்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு மேலே பயன்படுத்தலைன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் எல்லா பொருளும் தூக்கி போடுங்க, எதுவும் வீட்டில் வச்சுக்காதீங்க. 6-7 மாதத்துக்கு இப்போ மேலே வந்து எதை வந்து இப்போது நான் பத்திரம் வச்சுருக்கேன் சார், டாக்குமெண்ட் வச்சுருக்கேன் சார், அதை வச்சுக்கோங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுறாதீங்க. நீங்கள் தேவையில்லாத இரும்பு பொருட்கள், அதே மாதிரி தேவையில்லாத ஆடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் எதையுமே வச்சுக்காதீங்க, தயவு செய்து தூக்கி போடுங்க. இதெல்லாம் வந்து இன்னொருத்தர் மற்றவங்களுக்கு பயன்படுத்தணும். அட்லீஸ்ட்டு நம்மளும் பயன்படுத்தாமல் மற்றவங்களுக்கும் உதவாமல் எதுக்கு தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வச்சுருக்கீங்க? இது வந்து வீடுன்றது ஒரு உயிருங்க, அங்கே ஒரு ஜீவன் இருக்குது, ஓகேங்களா? அந்த ஜீவனுக்கு நாம் வந்து அழுத்தத்தை கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு விஷயம் தான். ஜாதகர் அப்படின்ற நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து அழுத்தத்தை கொடு. எல்லா இடத்துலையும் ஆணி அடித்து வச்சிடுறாங்க, எல்லா இடத்துலையும் ஆணி அடித்து வச்சிடுறாங்க. இப்போ பாருங்களேன், எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல நிறைய ஸ்டிக்கிங், இன்னைக்கு ஸ்டிக்கிங் அந்த நெயில்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஜஸ்ட்டு ஸ்டிக் பண்ணி அதில் எல்லா விஷயத்தையும் மாட்டலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துருச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் போட்டு ஆணி அடிக்காதீங்க.
ஆணி அடிப்பது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே அகைன்ஸ்டுன்னு சொல்லலாம். இரும்பு பொருட்கள் அதிகமாக சேரக்கூடாத இடம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பில்டிங் தான். அதுக்கு சீலிங் போகிறதுக்கு இரும்பு வேணுமே, அதெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா தேவையான விஷயங்கள் தேவையான இடத்துல பாருங்களேன். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்துலலாம் அந்த மஞ்சு வீடு கட்டுவாங்க, ஓலை போட்டு வீடு கட்டுவாங்க. அவங்கெல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்களாம் நல்ல மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்க. நம்ம என்னைக்கு வந்து பில்டிங் எல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறோம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். இருந்தாலும் வந்து தேவையில்லாத பொருட்கள், நிறைய இரும்பு பொருட்களை வந்து சேமித்து வச்சு அதை வந்து ஒரு குடோனை ஆக்கக்கூடாது. வீட்டை வந்து ஒரு குடோனாக வச்சுருப்பாங்க நிறைய பேர். பாருங்களேன், வடகிழக்கு மூலையில் எல்லா ஒரு குடோன் வச்சுருப்பாங்க. நீங்கள் பாருங்களேன், இந்த கிச்சனில் போனீங்கன்னா பெரிய ஒரு குடோன் இருக்கும். எதையுமே க்ளீன் பண்ண மாட்டாங்க. தேவையில்லாத பொருட்களை தூக்கி வெளியில் போடுங்க தயவு செய்து. அதை வந்து அந்த பொருட்களை வந்து உள்ளே வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி மாடி படிக்கட்டுக்கு கீழே எந்த பொருளையும் அடைக்காதீங்க. மாடி படிக்கட்டு கீழே நீங்கள் பொருளை அடைத்தால் உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்குண்டான தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ க்ளீனாக வந்து மாடிப்படி கீழே வச்சுக்கிறீங்களா? நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாத்ரூமை வந்து மாடிப்படிக்கு கீழே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வைக்கலாமா அப்படின்னு சொன்னால், வீட்டில் அம்மா இருப்பாங்க, ஓகேங்களா, வயதானவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மை அங்கே இருக்கும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை கொடுக்கும். பாருங்களேன், வடகிழக்கு மூலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வடமேற்கை விட தாழ்ந்து இருக்க வேண்டும்னு நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இவங்க என்ன பண்ணுவாங்க, வடகிழக்கு மூலை தாழ்ந்து தான் இருக்கும். அதை விட ஸ்டெப்பு டவுன் பண்ணி இந்த வடமேற்கு பகுதியில் உள்ளே போய் டவுன் பண்ணி டாய்லெட் போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து 100% பார்த்தீங்கன்னா அவங்க அந்த வீட்டில் இருக்கிற அம்மையார் இருக்காங்க இல்லையா, யார் தாய் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும் கண்டிப்பாக. அதனால் அந்த மாதிரி சில விஷயங்களை அப்படியே கரெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் மேடேற்றி விட்டுருங்க. அந்த அந்த பாத்ரூமை நீங்கள் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து படிக்கட்டுக்கு கீழே வந்து பாத்ரூம் போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். படிக்கட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இரும்பு பொருட்களை அடைப்பது இதெல்லாமே அவாய்ட் பண்ணிடலாம். நம்ம பாத்ரூம்னா பாத்ரூம் சம்மந்தப்பட்ட இடத்த வந்து சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அங்கே டேப்பில் வந்து தண்ணி ஒழுகுறதெல்லாம் இருக்கவே கூடாது. நீங்கள் தண்ணி ஒழுகுது டேப்பில் அப்படின்னு சொன்னாவே உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரிவை ஏற்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். எந்த அளவுக்கு பாத்ரூமை க்ளீனாக வச்சுக்கணுமோ வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பாத்ரூமை எந்த அளவுக்கு சுத்தமாக வைத்துக் கொள்கிற ஒரு சின்ன, இப்போ ஒரு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் போய் பாருங்கள், அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் படுத்துட்டு தூங்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஒரு சின்ன கரை கூட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கரை இல்லாத ஒரு நல்ல பாத்ரூமை நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்கன்னாவே உங்களுடைய மகிழ்ச்சி, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரக்கூடிய தன்மை அப்படின்னு ஒரு நிகழ்வு பை டிஃபால்ட்டாகவே நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பயன்படுத்துங்க.
இந்த மாதிரி பயன்படுத்தினீங்கன்னாவே எந்த பொருளும் தேவையில்லாத பொருட்களை அடைக்காதீங்க. வீட்டில் தேவையில்லாத பொருட்களை வெளியில் போட்டுருங்க. படிக்கட்டுக்கு கீழே நீங்கள் போடுகின்ற எல்லா பொருட்களுமே வீணான பொருட்கள் தான். அது 100% சொல்ல முடியும். அந்த மாதிரி பொருள் இருக்கிறத விட தூக்கி ஸ்கிராப்புக்கு போட்டுருங்க. ஓகேங்களா? அடுத்த நிகழ்வு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.